அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு steroid versus body builders. Body பில்டர்ஸும் ஸ்டெராய்டும். உடற்பயிற்சியாளர்கள் இன்னைக்கு உலகம் முழுதும் ஸ்டெராய்ட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்தில் எங்கே அமெரிக்காவிலேருந்து அப்படியே நம்ம கிராமங்களில் உள்ள ஒரு போட்டியில் முதல்ல 5 பேர் ஜெயிக்கிறான் பாருங்க, 5 பேரும் இன்னைக்கு ஸ்டெராய்டு எடுக்காமல் யாருமே இல்லை. இந்த ஸ்டெராய்டுனா என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன், ரொம்ப விரிவாக சொல்லலை, சுருக்கமாக சொல்கிறேன். நம்ம உடம்புல ஸ்டெராய்டுன்றது வந்து ஒரு கெமிக்கல் காம்ப்ளெக்ஸ், அதாவது சில கெமிக்கலை ஒன்று மிக்ஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் அந்த ஸ்டெராய்டு வந்து என்னென்னா, நம்ம உடம்புல இயற்கையிலே ஹார்மோன்ஸ் சுரந்துக்கிட்டு இருக்கு. இயற்கையிலே வந்து பசியை எடுக்க வைக்கிது, பசியை தூண்டுது, உணவை எடுக்க வைக்கிது, பசியை அது சாப்பிட்ட உணவை செமிக்குது, இன்சுலின் மாதிரி ஹார்மோன்ஸ்லாம் செமிக்க வைக்கிது, நம்மளை ஹைட்டு வளர வைக்கிது. எல்லாமே இந்த ஹார்மோன்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஹார்மோன்ஸுக்கு சில நேரங்களில் டிஸ்பங்ஷன் ஆகுது. அப்போ டிஸ்பங்ஷன் ஆகும்போது அதை வந்து வேகமாக துரிதமாக செயல்படுத்துறதுக்கும் டிஸ்பங்ஷனாக இருக்கிறத ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்டெராய்டை போடுறாங்க. இப்போ இந்த ஸ்டெராய்டு வந்து பொதுவாக எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, இப்போ உதாரணமாக ஒரு பொண்ணு கல்யாணம் முடிக்க போகிறாங்க. ஹைட்டு இல்லை, ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்குது, 5 அடி 2 அங்குலம் கூட இல்லை, ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்குன்னா காலில் சின்ன கணுக்காலில் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா ஒரு இன்ச்சுலேருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் அந்த பொண்ணு வளருவாங்க. அப்போ மேரேஜ் பண்ணிடலாம். சரியா? இது ஒன்று. சில பெண்களுக்கு பாடி வெயிட்டே போடாமல் இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புல ஏறவே ஏறாது. என்ன சாப்பிட்றேங்க, உடம்பே ஏற மாட்டேங்குதுங்க, என்னங்க செய்யறதும்பாங்க. அப்போ டாக்டர் என்ன பண்ணுறாங்க, ஆபத்தான இந்த டைமில் சத்தூசி, இந்த ஸ்டெராய்டு வந்து ஒரு ஊக்க மருந்து, இதை போடுறாங்க. இந்த ஊக்க மருந்தை போட்டால் என்ன ஆகுது, உடம்பு டெவலப் ஆகுது. ரைட்டா? அடுத்து பெண்கள் ஆண்கள் யாருக்குமே தீக்காயம் பட்டுருச்சு, தீக்காயம் உடம்பெல்லாம் பட்டுருச்சுன்னா தீக்காயத்தோட ரோட்டில் முகத்துலையெல்லாம் காயம் பட்டால் அதோட நம்ம அலைய முடியுமா? அப்போ அந்த தீக்காயம்லாம் ஆறி சீக்கிரம் நம்மளுடைய ஸ்கின்னு க்ரோத் ஆகணும். அப்போ அந்த ஸ்கின்னு க்ரோத் ஆகணும்னா நம்ம உடலில் உள்ள செல்கள், திசுக்கள் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும், அது வேகமாக மாறணும். அது வளர்ந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த அந்த க்ரோத் கிடைக்கும், அந்த அந்த சேஞ்சு கிடைக்கும், அந்த நிவாரண ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், இல்லைங்களா? அதுக்காக அந்த டாக்டர்ஸ் வந்து இந்த இன்ஜெக்ஷனை போடுறாங்க. அடுத்து சில பேருக்கு வந்து இப்போ மிலிட்ரிக்கு வேலைக்கு போகிறாங்க பையங்க. மிலிட்ரிக்கு வேலைக்கு போனால் உடம்பு சத்து இல்லை, சார் மார்பு ஏற மாட்டேங்குது, வெயிட்டு போட மாட்டேங்குது, மிலிட்ரிக்கு போனால் ஒரு 1 கிலோ 2 கிலோ ஏறணும் சார் அப்படின்னா சத்து ஊசி போட்டுக்க, மாதம் ஒரு சத்து ஊசி, ஒரு 3 ஊசி போட்டால் போதும், நல்லா ஆள் திடகாத்திரம் ஆயிடுறான், ரன்னிங் போகிறான், ரோப்பு ஏறுறான், புல்லப்ஸ் எடுக்கிறான், மிலிட்ரிக்கு போகிறான், கப்பற்படைக்கு போகிறான், விமானப்படைக்கு போகிறான், தரைப்படைக்கு போகிறான், போலீஸுக்கு போகிறான், போலீஸ்லேயே சிறைத்துறைக்கு போகிறான், தீயணைப்பு துறைக்கு போகிறான், ஏகப்பட்ட யூனிஃபார்ம் ஒர்க்கு அதுக்கெல்லாம் போகிறாங்க இந்த மாதிரி ஃபிசிக்கலாக உடம்பை டெவலப் பண்ணி. ஆனால் இது வந்து உண்மையிலே நல்ல விஷயத்துக்காக டெவலப் பண்ண ஏற்படுத்தப்பட்ட இந்த ஸ்டெராய்ட்ஸை இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தவறாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு ரஷ்யாவில் வெயிட் லிஃப்டர்ஸு, பாக்ஸர்ஸும் வெயிட் லிஃப்டர்ஸும் இந்த ஸ்டெராய்டை யூஸ் பண்ணுறாங்க. ரஷ்யா அவங்களுக்கு தெரியும், இரும்பு திரை நாடு, அயன் கர்டைன், இரும்பு திரை நாடு, அயன் ஸ்க்ரீன். உள்ள அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. கம்யூனிஸ்ட் நாடுகளில் உள்ள என்ன செய்கிறாங்கன்னே தெரியாது. ஆனால் உலகத்துக்கு ஈக்குவலான வேலைகள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். இங்கே செல்லை கண்டுபிடிக்கிறோமா, அங்கே செல்லை கண்டுபிடிப்பாங்க. இங்கே ஒரு சேட்டலைட்டை நம்ம அனுப்புகிறோமோ, அவங்க ஒரு சேட்டலைட்டை நிலவுக்கு அனுப்புவாங்க. நம்ம ஒரு ஆளை நிலவுக்கு அனுப்பணும்னு நினைப்போமோ, அவங்க ஒரு ஆளை கொண்டு போய் முதல்ல இறக்கிடுவாங்க. பயங்கரமான அறிவாளிகள் இந்த ரஷ்யன்ஸ். இப்போ இந்த ரஷ்யன்ஸுக்கு வருஷம் வருஷம் ஜெயிக்கிறாங்க. இதை போய் பார்க்குறாங்க அமெரிக்கன்ஸ், எப்படி இந்த ரஷ்யன்ஸ் ஜெயிக்கிறாங்க கண்டுபிடிப்போம் அப்படின்னா, அவங்க பக்கத்தில் போய் உட்காந்து பழகுனா international game, Olympic game, world கேம்ஸுக்கு அவங்க வராங்க. வந்து அவங்க திறமையை காட்டுறாங்கல்ல. அப்போ இந்த ரஷ்யன்ஸோட நடவடிக்கைகளை அவங்கள கவனிக்கும் போது அதில் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஸ்டெராய்டு எடுக்கிறோம் அப்படின்றாங்க. இந்த ஸ்டெராய்டு வந்து பல வகையில் இருக்குது, உலகம் பூரா பல வகையில் இருக்குது. பல வகையில், பல பேரில், பல ரேட்டில் இருக்குது. அது உலகத்தில் எந்த இடத்துலையும் கிடைக்கும். ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இன்றைக்கி எந்த ஒரு பாடி பில்டரும் ஒரு பேக் வச்சுருப்பான். பேக் வச்சுருக்கான்னா அதுக்குள்ளே ஒரு ஸ்டெராய்டு பாட்டில் இல்லாமல் இருக்காது. ஊசி போட்டு தான் உடம்பை ஏற்றுறாங்க. இப்போ இந்த ரஷ்யன்ஸ் செஞ்சதை வந்து அமெரிக்கன்ஸ் காப்பி அடிச்சுட்டு வந்து அமெரிக்கன்ஸ் எடுத்துட்டாங்க. அமெரிக்கா வந்து எப்படி உங்களுக்கு முதலாளித்துவ நாடு, கேபிட்டலைஸ்ட் நாடு, ஃபுல்லாக உலகம் பூரா பரப்பி விட்டாங்க. நாங்கள் எடுத்துட்டோம், நீங்களும் எடுத்துக்கோங்க அப்படின்னு எடுத்தா இன்னைக்கு பாருங்கள். அன்னைக்கு வந்து நம்முடைய ஃபஸ்ட்டு யூஜின் சாண்டோ மாதிரி ஆளுகளுக்குலாம் ஸ்டெராய்டு என்ன இருக்குன்னே தெரியாது. ஜான் கால் கிரீமக்குக்கெல்லாம் ஸ்டெராய்டு என்ன இருக்குன்னே தெரியாது. ஸ்டீவ் ரீவ்ஸ், ரெஜ் பார்க்குக்கெல்லாம் தெரியும், அவங்களுக்குலாம் ஸ்டெராய்டு தெரியும். ஃபஸ்ட்டு யூனிவர்ஸ் முதல் முதல் ஆனலகன் அவங்கெல்லாம் வந்து அதிகமாக எடுக்கலை. ஆனால் 53ல் பில்பர்னு ஒருத்தர் வாங்கினார், 5 டைம்ஸ் மிஸ்டர் யூனிவர்ஸ். அந்த பில்பர்லு இந்த ஸ்டெராய்டை வந்து ஒரு 5 mg எடுத்து பார்த்தாரு. எடுத்த உடனே அவர் சொன்னார், இது என்னதான் செய்யுதுன்னு பார்த்தேன், ஒரு 1 மந்த் எடுத்தேங்க, எடுத்தா பாடி வெயிட்டு போடுது கும்முன்னு, குனிஞ்சு என் ஷூஸை மாட்டுறேன் லேச, குனிஞ்சு என்னால் ஷூஸை மாட்ட முடியல, உடம்புல உள்ள ஃப்ளெக்சிபிலிட்டி போகுது அப்படின்றார். எப்படி பாருங்க, ஒன்று வந்தால் ஒன்று கெட்டதாக இருக்குது பாருங்க. அப்பாடி அது ஆபத்தானதுன்னு நான் நிறுத்திட்டேன் அப்படின்னாரு. அதுதான் அர்னால்டு மாதிரி ஆளுங்க, பிராங்கோ குழம்பு மாதிரி ஆளுங்க, செர்ஜியோ ஒலியா மாதிரி ஆளுங்க முன்னாடி ஒரு 5 மில்லிகிராம்லேருந்து 10 மில்லிகிராம் வரைக்கும் எடுத்திருக்காங்க. இன்றைக்கி பாடி பில்டர்ஸு உலக அளவில் ஸ்டெராய்டு அள்ளி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அள்ளி குடி, நல்லா ஏற்று, உடம்பு ஏற்று, ஸ்டேஜில் ஏறு அப்படின்னு. இப்போ வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம் பாடி பில்டிங்கில், there is no shortcut, there is no shortcut in body building. Shortcut will cut short your life span. பாடி பில்டிங்கில் குறுக்கு வழின்னு ஒன்று கிடையவே கிடையாது. குறுக்கு வழி உங்கள் ஆயுளவே குறுக்கி விடும், உங்கள் ஆயுளவே அது குறுகியதாக ஆக்கிவிடும். குறுக்கு வழியில் போவோம் அப்படின்னா அது நம்மளை வந்து ஆளை போட்டு பார்த்துரும். அப்படி ஏகப்பட்ட பேர் ஆளை அடி ஆகிட்டாங்க. ஜிம்முகளில் பூரா, என் ஜிம்லாம் எழுதி போட்டிருந்தேன் முதல்ல ஆரம்ப காலத்தில். ஜிம்முகளில் பூரா முதல் எழுதி போடுறது ஹெல்த்து ஃபஸ்ட்டு, மசல் நெக்ஸ்ட்டு. ஆரோக்கியம் தாங்க முதல்ல, தசைகள் அடுத்தது தான். இப்போ 60 வயசு ஆகுது எனக்கு. ஆரோக்கியமாக இருக்கிறதுனால தானே உங்கள் முன்னாடி நிற்கிறேன். I stand therefore I am. நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால உங்கள் முன்னாடி நிற்கிறேன், உங்கள் முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் சிந்திக்கிறேன், நான் எழுதுறேன். எல்லா வேலையும் செய்கிறதுனால செய்கிறது என்னது? ஆரோக்கியம்தான். அப்போ உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இப்போ என்ன பாடி பையன்கிட்ட கேட்டால் ஆரோக்கியமாக மெடலா போங்க சார், மெடல் தான் சார். 16 வயசு 20 வயசு கட்டிலங்காலை ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு சார் நான். புலியை அடக்கிற வயசு, காலை அடக்கிற வயசு. இந்த வயசில் போய் எங்களை போய் நல்லா நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்கன்னா போட்டியில் கலந்துக்கிடுவோம். வேலை கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டினாலும் சரி, எங்களுக்கு அது பரிசு முக்கியம். பரிசு கூட வேணாம் சார், மேடையில் ஏறுறோம், ஆனழகன் போஸ்டிங் பண்ணுறோம், சாதிக்கிறோம், வீடியோ எடுத்துக்கிறோம், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் காமிக்கிறோம் அப்படின்ட்டு எல்லாரும் இன்றைக்கி பூரா ஸ்டெராய்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி வீக்காக இருக்கிறவங்க ஸ்டெராய்டு எடுத்தது போக எல்லா பேரும் எடுத்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க தயவுசெய்து பேரண்ட்ஸுக்கிட்ட நான் சொல்கிறேன், உங்கள் பேரண்ட்ஸுக்கு அண்ணன் தம்பி எல்லாத்தையும் சொல்கிறேன், உங்கள் பெண் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே போனால் உங்கள் பிள்ளைய வந்து 10th +2 college படிக்கிற பிள்ளைய வெளியே போயிட்டு வந்தால் எவ்வளோ அக்கறையாக பார்ப்பீங்க. ஒழுங்கா வந்துருக்காங்களா, எதுவும் பிரச்சனை இல்லையே, நல்லா இருக்கா நம்ம பொண்ணு, பத்திரமா வந்துருச்சா, சேஃபாக வந்துருச்சா கடவுளே அப்படின்னு பார்க்குறீங்கல்ல. அது மாதிரி இப்போ உங்கள் பையங்களையும் கவனிங்க. ஜிம்முக்கு போகிற பையன் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறானா, உடம்பு ஏற்றுறானா, அவன் கேரக்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவன் மெடிசன் கிடிசனை போடுறானா, குண்டக்க முண்டக்க திங்கிறானா அப்படின்னா அதை நீங்கள் நல்லா கவனிங்க. ஏன்னா இந்த ஸ்டெராய்டு என்ன பண்ணுதுன்னா, ஏன் பாடி பில்டர் ஸ்டெராய்டு எடுக்கிறாங்கன்னா, முன்னாடியெல்லாம் இயற்கையிலே வளர்ச்சி இருந்துச்சு, ஹார்மோன்ஸ் நல்லா தூண்டி விட்டுச்சு. சாதாரண உணவு சாப்பிட்டதுனாலே நல்லா உடம்பெல்லாம் வளர ஆரம்பிச்சு எங்கள் பேர் இல்லைல்ல. இப்போ என்ன ஆகுதுன்னா, உணவு பூரா மலடா போச்சு, உணவு பூரா மலடா போச்சு. அதாவது இன்னைக்கு ஒரு வயலில் பூரா உரம் பூச்சி மருந்தை போட்டு அதவே தொடர்ந்து போட்டால் ஒரு பெண் எத்தனை குழந்தை பெறுவா? எத்தனை குழந்தை பெற முடியும் ஒரு பெண்ணால்? அது மாதிரி ஒரே மண்ணில் திரும்ப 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 விவசாயம் பண்ணால் அப்போ உரத்தையும் பூச்சி மருந்தையும் போட்டு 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 அந்த நம்ம இன்னைக்கு நம்ம வாங்கி சாப்பிட்ற அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாமே உரம் பூச்சி மருந்து போட்டதுனால சத்து இல்லை. அப்போ இந்த சத்து இல்லாதனால என்ன செய்ய, சப்ளிமெண்ட்ஸ் வாங்கி சாப்பிடுங்கன்னாங்க. சப்ளிமெண்ட்ஸ் வாங்கி சாப்பிட்டாலும் உடம்பு ஏறணுமா?
2 இன்ஜெக்ஷன் போடு, அனபாலிக் ஸ்டெராய்டு நிறைய விலையில விற்கிது. மெடிக்கல் ஷாப்பில் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமே கொடுக்குறாங்க. ப்ரிஸ்கிரிப்ஷனே தேவையில்லை. அண்டர் கிரவுண்டில் உலகத்துலேருந்து எல்லா பாடி பில்டரும் இன்றைக்கி வாங்குறாங்க. இன்றைக்கி ஒரு சின்ன கிராமத்தில் முதல் 5 பிளேஸ் பண்ணுறான் பாருங்க, அவங்க கூட ஸ்டெராய்டு எடுத்தால் தான் பிளேஸ் பண்ண முடியுது. ஆனால் இந்த ஸ்டெராய்டு என்னன்னா, இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆரோக்கியமாக மெடலா அப்படின்னா மெடல்ன்றீங்க பாருங்க, மெடல்ன்றீங்க, ஆரோக்கியமாக மெடல்ன்றீங்க. அந்த உங்களுடைய நீங்கள் வந்து உங்கள் செருப்பை வந்து உங்கள் ஷூஸை வந்து 6ஆம் நம்பர் ஷூவை இந்த ஸ்டெராய்டு போட்டால் பளபளக்க வைக்கும், சைனிங் ஆக்கும். ஆனால் அது வளர வைக்காது. 6ஆம் நம்பரை 9 ஆக்காது, 9ஆம் நம்பர் ஆக்காது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நீங்கள் வந்து உங்கள் உடம்பை நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு உடம்பை ஏற்றுனீங்கன்னா கொஞ்ச நாள் உடம்பு நல்லா இருக்கும். போட்டி முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 2 சிக்கனு, 50 முட்டை, பால், முட்டை, பால், சிக்கனு மலசா சாப்பிடுவீங்க. நீங்கள் தான் சாப்பிடுவீங்க. எல்லா கோச்சும் சொல்கிறாங்கல்ல. சாப்பிட்றதெல்லாம் என்ன ஆகுது? போட்டியை நிறுத்தின உடனே உடம்பு மறுபடியும் அது பழைய நிலைமைக்கு வந்துடும். ஒரு பைப்பு ஒரு பலூனுக்கு காத்தடிக்கிற மாதிரி, ஒரு சைக்கிளுக்கு காத்தடிக்கிற மாதிரி 10 நாள் இருக்கும், 15 நாள் இருக்கும், அப்புறம் மறுபடியும் காற்று இறங்கிடும் யூஸ் பண்ண யூஸ் பண்ண. அது மாதிரி இந்த ஸ்டெராய்டு வந்து அதோட வேலையை அப்படியே காமிச்சிடும். அது இன்னும் நிறையா ஸ்டெராய்டுகள் வந்து என்ன பண்ணுதுங்க, இன்னும் நிறையா ஸ்டெராய்டுகள் என்ன பண்ணுதுங்க, நீங்கள் உணவை சாப்பிட்டு உணவை அந்த ஸ்டெராய்டு நம்ம சாப்பிட்ட உணவெல்லாம் மசாலாக்குது. அதனால தான் நம்ம ஹியூஜ் ஆகிறோம். அப்போ அந்த ஸ்டெராய்டு என்ன பண்ணுதுங்க, சாப்பிட்ட உடனே உணவை நிறுத்திட்ட உடனே அதுகளுக்கு உணவு பத்தலைன உடனே நம்ம உடம்புல இருந்து மஜ்ஜையை திருட ஆரம்பிச்சிருதுங்க. உதாரணமாக நம்ம உடம்புல வந்து இந்த கைகளில் ஜாயின்ஸில் எல்லாம் மஜ்ஜைகள் இருக்குது. அதுலேருந்து அது பணம் அது வந்து சத்தை உரிய ஆரம்பிச்சிருது. அதுகளுக்கு இன்னும் வேணுமே, போடு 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 பவர் வந்து நீங்கள் உணவை நிறுத்திட்டீங்க, பரிசை வாங்கிட்டீங்க, பைக் வாங்கிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, மெடல் வாங்கிட்டீங்க, ஷீல்டு வாங்கிட்டீங்க, வீட்டில் வாங்கி ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொல்லிட்டீங்க, யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டு பயங்கர பிரபலம் ஆகிட்டீங்க. ஆனால் அந்த மருந்து வந்து உள்ளே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதான் பாருங்கள், உணவை நிறுத்தின உடனே அந்த மருந்து அது நிறுத்த மாட்டேங்குது, அது வந்து உடம்பு அப்படியே எடுக்குது. அதனால தான் விளைவு என்ன, ஏகப்பட்ட பேர் ஸ்டெராய்டுனால இறந்து போனாங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், health first, muscle next. Body பில்டிங்கில் there is no shortcut in body building. Shortcut will cut short your life span. நீங்கள் ஆரோக்கியமாக இருங்க, 100 வருஷம் வரைக்கும் வாழுங்க, அறிவுள்ளவனாக வாழுங்க, கம்பீரமாக வாழுங்க. ஆரோக்கியம் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா, ஆரோக்கியம் இல்லாதவனை நோய் ஏளனம் செய்கிறதான். இப்போ இந்த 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 ஸ்டெராய்டு எடுத்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர், நான் பல காம்படிஷனுக்கு போயிருக்கேன், பல பேரை பார்த்துருக்கேன். ஒரு போட்டிக்கு வந்தவங்க அடுத்த போட்டிக்கு வந்ததே கிடையாது. அப்போ இப்போ வேடிக்கை பார்க்க கூட வர முடியல அவங்களால. ரொம்ப அவங்க வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு ஓடி போயிடுறாங்க. அந்த மாதிரி நிறைய ஃபாரினர்ஸ் பாருங்கள், நீ காமிங்க பாருங்கள், நான் காமிக்கிறேன், பின்னாடி ஒட்டியிருக்கேன், அசையாமல் காட்டு. இதான் சாண்ட்ரே, அழகான ஆணழகுங்க சாண்ட்ரே. பாடி பில்டிங்கில் சாண்ட்ரே, ஃப்ளெக்ஸ் வீலரு, லீ லேபரடா, அசைக்காத லீ லேபரடா, இவங்களாம் அன்கிரவுண்டு மிஸ்டர் ஒலிம்பியா. அதாவது முடிசூடா மன்னர்கள். ஒலிம்பியா டைட்டில் வாங்கலை, ஏன்னா சின்ன ஃப்ரேம் இவங்க, இந்த பெரிய ஃப்ரேமுக்கு ஈக்குவலாக வர முடியல. ஆனால் செதுக்குன மாதிரி இருப்பாங்க. 1989இல் அர்னால்டு முத முத அர்னால்டு கிளாசிக், அதாவது ஒலிம்பியா மாதிரி அடுத்த போட்டி நடத்தினார். தான் வாங்கினது மாதிரி தான் பெரிய கோடீஸ்வரன், தான் வாங்கின மாதிரி அவர் அடுத்த ஒரு போட்டியை ஆரம்பித்தார். காரு, பங்களா, பணம்னு அள்ளி இறைச்சார். அதில் ஃபஸ்ட்டு வந்தவர் இந்த சாண்ட்ரே. ஆனால் டோப் டெஸ்ட் பண்ணாங்க. அப்போ இந்த டோப் டெஸ்ட்டில் இவர் ரிஜெக்ட் ஆகி மைக் ஆஸ்லின்றவர்கிட்ட ஃபஸ்ட் செகண்ட் வந்த மைக் ஆஸ்லிக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அடுத்து இவரை பாருங்கள், ஃப்ளெக்ஸ் வீலர். இந்த சாண்ட்ரே மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஆணழகன் பாருங்கள், எப்படி இருக்கான் பாருங்க. சும்மா ஒரு சிம்பிளாக 2-3 படம் தான் உங்களுக்கு ஒட்டிருக்கேன் நான். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. பாருங்க முகத்தில் பாருங்க, சவக்கலை வந்துருச்சு பாருங்க. எப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தவன் எப்படி ஆயிட்டான் பாருங்க. முகம் பாருங்க, இதான் சவக்கலை. போசிங் நல்லா தான் இருக்கு, ஆனால் 2 கிட்னியும் போயிடுச்சு. ஸ்டெராய்டு எடுத்து 2 கிட்னியும் போயிடுச்சுங்க. 2 கிட்னியும் போயிடுச்சுன்னா இவரை வந்து சர்ச்சில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நம்ம சர்ச்சு மெம்பர் ஃப்ளெக்ஸ் வீலருக்கு கிட்னி 2 போயிடுச்சு, யாராவது கிட்னி கொடுத்து உதவ முடியுமான்னு. எவ்வளோ பரிதாபம் பாருங்க பாடி பில்டருக்கு. அப்போ இவருடைய மக வந்து இப்போ படிக்கிற ஸ்கூலில் இவர் டெய்லி போய் மகளை இறக்கி விட போகிறாரு ஸ்கூலில். அப்போ இவர் மகளுடைய ஸ்கூல் டீச்சர் வந்து அந்த இவருக்கு ஒரு கிட்னி கொடுத்து பொழைச்சிக்கிட்டார் இவர். பாருங்க எப்படி பாருங்க, ஒரு கிட்னியை வாங்கி அப்படியே பழச்சிக்கிட்டாரு. அடுத்து என்ன போயிடுச்சு, இவருக்கு 2 காலில் ஒரு காலை எட்டி ஒட்டிட்டாங்க. போச்சு போங்க. எப்படி பாருங்க, பரிதாபமான நிலைமை அடைஞ்சார். போட்டி விட்ட லாட்ஜில் இருந்து இவரை ஸ்க்ரீனை போட்டு போத்தி டெட் பாடி மாதிரி கூட்டு போனாங்க இவரை காப்பாற்றுறதுக்கு. நிறைய இருக்குது இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் வீலர். இவர் பேர் ஆண்ட்ரூஸ் முன்சர். ஆண்ட்ரூஸ் முன்சர். இவர் வந்து அர்னால்டு ஊருக்கார், ஆஸ்திரியாக்கார். பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போது டங்கு டங்கு டங்குன்னு சத்தம் கேட்குது. பின்னாடி ஏதோ லேத்து ஒர்க் ஷாப் மாதிரி. என்னன்னு உள்ளே போய் பார்க்குறாரு, ஜிம்மு. அந்த ஜிம்மு ஆர்வத்தில் போய் செஞ்சவர் நல்ல உடம்பு ஏற்றிட்டார். தானும் பெரிய ஆளாகணும், உலக அளவில் வரணும்னு சொல்லி உலக அளவில் வந்தார். பாருங்க எவ்வளோ இதான் வந்து செப்பரேஷனு, ஸ்ட்ரியேஷனு, அப்படியே ஸ்ட்ரியேஷன் ஆகிருக்கு பாருங்க, பிரிஞ்சிருக்கு பாருங்க, உட்பிரிவு. அருமையான பாடி பில்டர். அதிகமான டியூரட்டிக்ஸ், லேசிக்ஸ், அதாவது இந்த கிட்னி கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு யூரின் உடம்புல போகாது. அப்போ உடம்புல வந்து அவங்க வாட்டர் கண்டென்ட் அதிகமாக, காலெல்லாம் வீங்கும். அந்த நீர் வெளியே போகிறதுக்காக ஒரு டேப்லெட்டு தான் லேசிக்ஸ், டயரோட்டிக்ஸ் மாத்திரை. அது உடம்புல உள்ள நீர் சத்தை வெளியே போகிறது. அதை அதிகமாக எடுத்து ஸ்டெராய்டை எடுத்து அநியாயமாக இருந்து போயிட்டார். நல்ல பாடி பில்டர், அநியாயமாக இருந்தார். உடம்புல கத்தியை வச்சு அறுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி செத்து போயிட்டாருன்னாங்க. இவர் பாருங்க, சானி ஸ்மித்து, ஆஸ்திரியன் சமோவன். இவர் வந்து ஆஸ்திரியா. இவர் வந்து ஆஸ்திரேலியன் சம்மவன், ஆஸ்திரேலியாக்காரர். சம்மவன்னு ஒரு இனத்தவங்க. இப்போ கூட நியூசிலாந்தில் ஒரு எம்பி வந்து எங்கள் இனத்துக்கு வந்து அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டெல்லாம் பாடினாங்க. நியூசிலாந்தில் அப்ஜெக்ட் பண்ணாங்க. அவங்க வந்து அந்த நியூசிலாந்தோட பூர்வ மராரின்று ஒரு பூர்வகுடி மக்கள். அது மாதிரி இந்த சமோவன்றவங்க ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பூர்வகுடி மக்கள். அவர் மூஞ்ச பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு பாருங்க. பூர்வகுடி மனிதன், ஆளு ரொம்ப அழகா இருப்பார். சானி ஸ்மித் அவர் பேர், சானி ஸ்மித். இந்த பாருங்க, சானி ஸ்மித் அதெல்லாம் அட்டகாசமாக இருப்பார். ரெண்டு பனை மரத்துக்கு நடுவில் நிற்பார். அவரும் ஸ்டெராய்டு எடுத்ததுனால இறந்து போயிட்டாரு. இங்கே பாருங்க, கண்ணாடி மாதிரி பல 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 பலன்னு நாசர் எல் சான்பட்டி, ரோனி கோல்மன் மாதிரி உடம்ப கொண்டு வந்தார். ரோனி கோல்மனா நாசரான்னு ஒரு போட்டியில் செகண்டே ஃபர்ஸ்ட் செகண்ட் கம்பேர் பண்ணுறாங்க ஜட்ஜஸ். கடைசியில் ரோனி கோல்மனுக்கே கொடுத்தாங்க, இவர் செகண்ட் கொடுத்தாங்க. ஸ்டெராய்டு இறந்துட்டார். முகமது பெனாசிசா, இங்கே பாருங்க, முகமது பெனாசிசா அல்ஜீரியாக்காரு. முகமது பெனாசிசா முஸ்லீம் பாடி பில்டரு. 1987இல் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கியிருக்காரு. 90ல் நைட் ஆஃப் the champions. அங்கே நடக்கிற போட்டிகளை பாருங்கள், அமெரிக்காவில் ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிகள் விதவிதமாக நடத்துகிறாங்க. ஒலிம்பியாவில் 5வது பிளேஸ் வாங்கியிருக்காரு பாருங்க 1989இல். அழகாக இருக்காரு பாருங்க. அடுத்து ஒரு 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 ஒலிம்பியா மாதிரி ஒரு வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் இவர் தாங்க ஃபஸ்ட்டு. இவர் ஃபஸ்ட்டு, நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு வாங்கின இந்த முகமது பெனாசிசா ஒரு பேரை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பின்னாடி வாமப் ரூமில் செத்து கிடக்காருங்க. என்ன பரிதாபம் பாருங்க. பேர் அனௌன்ஸ் பண்ணும்போது இவர் எடுக்க வரல, பார்த்தா வாமப் ரூமில் செத்து கிடக்காரு. அநியாயம், அப்படி ரொம்ப பரிதாபமான நிலைமைக்கு நான் இப்படி நிறைய பேர் இறந்து போனாங்க. இவர் பாருங்க, ரோனி கோல்மன், உங்களுக்கெல்லாம் தெரியும், ராட்சசன் ராட்சசன் எப்படி இருக்காரு பாருங்க. சிம்பிளாக ரெண்டு படம் மட்டும் ஓட்டியிருக்கேன். பெரிய ஷோல்டர், பெரிய ட்ரெபீசியஸ், பெரிய செஸ்ட்டு, அப்டமனு, பைசப்ஸு, ஃபோராம்ஸு, குளூட்ஸு, பாருங்க ஹாம்ஸ்ட்ரிங்ஸ்லாம் எல்லாமே இவர் ஸ்டெராய்டு போட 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 உடம்பு எல்லாமே ஓகே ஆச்சு. பயங்கரமாக டெவலப் பண்ணார். ஆனால் என்ன விளைவு? விளைவு என்ன? 8 தடவை மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினதுக்கப்புறம் ஹிப்பு போயிருச்சு. ஏதோ வெயிட்டை தூக்குனேன் ஹிப்பு போயிருச்சுன்னு சொல்லிட்டு ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணார். ஒரு மணி நேரத்துக்கு மேலே இவரால் ஒரு இடத்துல உட்கார முடியாதுங்க, நடக்கவே முடியல. இப்போ கம்பை ஊண்டிக்கிட்டு தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. கம்பை ஊண்டிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்காருங்க இந்த ரோனி கோல்மன். இப்போ எவ்வளோ இது, இப்போ நிறைய பேர் ஜிம்முக்கு வந்தாங்கன்னா, பையன் புதுசாக வந்தாங்கன்னா சேரும்போது, சார் நான் இந்த மாதிரி வரக்கூடாது சார் அப்படிம்பாங்க. நாங்கள் சொல்லுவோம், நீ தலைகளும் இல்லைன்னா வராது ராஜா, இவன் அப்படி ஆள், நீ போய் செய் அப்படிம்பான். உலகத்துலேயே ராட்சசங்க ரோனி கோல்மன். உடம்பு அப்படியே பேயா ஏறுச்சு. 97இல் இவர் ரிட்டையர்ட் ஆனார். யார்?
டோரியன் யேட்ஸ் 97ல் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கிட்டு 97ல் போனார்ல, 97ல் 16வது பிளேஸ் வந்தாருங்க அவர். ஒலிம்பியாவில் மட்டும் எப்படின்னா, ஒலிம்பியாவில் 15வது பிளேஸுக்கு மேலே வந்து எல்லாருக்குமே 16 தான். யார் போனாலும் 16 16 16 16, 17 18ன்னு சொல்ல மாட்டாங்க, 16. அப்படி 16வது பிளேஸ் வாங்கின ஆள் 97ல், 98ல் ஒன்றாவதாக வந்தாருங்க. எப்படி வேர்ல்டில் இந்த சாம்பியன் இவர் செஞ்சது ஒரு பெரிய சாதனை. ஆனால் பூரா ஸ்டெராய்டு வீக்காக போச்சு, வேஸ்ட்டு. ஸ்டாப். அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஸ்டெராய்ட்ஸோட விளைவுகள் என்னன்றதை பார்ப்போம். விளைவுகள் அதாவது தீமைகள், இந்த கான்சிக்வன்சஸ் ஆஃப் ஸ்டெராய்ட்ஸ், ஊக்க மருந்துகளின் விளைவுகள், தீமைகள். இது நம்ம உடம்புல உள்ள தோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து சுருக்கத்தை ஏற்படுத்துது, ரிங்கிள்ஸு, தளர்ச்சி ஏற்படுத்துது, டல்னஸ், அதாவது சின்ன வயசுலேயே சுருக்கத்தையும் வயசான தன்மையும் ஏற்படுத்துது. உடம்புல வந்து ஒரு துர்நாற்றம், பேட் ஸ்மெல் ஏற்படுத்திடுது. தோலில் வந்து அலர்ஜி மாதிரி, அலர்ஜி, இந்த முகத்தில் பிம்பிள்ஸு, பாயில்ஸு, வடுக்கல் முகத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப அரகண்ட்டாக இருப்பாங்க ஸ்டெராய்டு எடுத்த பையன். சில பேருக்கு அழகாக இருக்கும், அதனால நீங்கள் அவன் அழகாக இருக்கானேன்ட்டு நீங்களும் எடுத்துடாதீங்க. சில பேருக்கு மார்பு காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது பெருசாகிவிடும், நிப்பிள் எக்ஸ்பேன்ஷன். இதுக்கு வந்து பிச்சு டிச்சுன்றாங்க. இது இந்த நிப்பிளை பார்த்தாலே தெரிஞ்சிடும் எந்த ஒரு பாடி பில்டருக்கும். இப்போ நீங்கள் நிப்பிள் வந்து அப்படியே தொங்குற மாதிரி இருக்கும், அதை வந்து கைனோகோமேசியா, ஜினிகோமேசியான்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த ஸ்டெராய்டு எடுத்தாலும் வருது பாருங்க. அது ஸ்டெராய்டு எடுத்ததுனால. அது அடுத்து வந்து இந்த ஸ்டெராய்டு வந்து உயர் ரத்த அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது, ஹைப்பர் டென்ஷன், இதய நோய், கார்டியோ ப்ராப்ளத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்து பாருங்க, சிறுநீரகம் ஈரலும் பாதிக்கப்படுது, கிட்னியும் லிவரும் ஃபெயிலியர் ஆகுது, ஜாயிண்ட் பெயின்ஸ், மூட்டு வலி, அடிக்கடி ஏதாவது ஃப்ரீக்வெண்ட் இன்ஜூரிஸ் உங்களுக்கு ஏற்படும், ஹெல்த் டிசார்டர் ஆகுது, இவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த ஸ்டெராய்டு எடுத்தால் நீங்கள் சும்மா இருக்க முடியாது, கரெக்டான உணவு சாப்பிடணும், வேலை வேலைக்கு உணவு சாப்பிடணும், தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும், கிட்னி லிவரையும் வந்து ட்ரை ஆகவே விடக்கூடாது, ரொம்ப கரெக்டாக ஹெல்த் கான்சியஸாக இருக்கணும். இல்லைன்னு வைங்க, எங்கிட்டாவது உங்களை போட்டு தள்ளிடும். தலை வலி, சில பேருக்கு ஹெட்டேக்காகவே இருக்கும்பாங்க, சில பேருக்கு ஹேர் ஃபாலிங், முடி உதிரும், சின்ன வயசுலேயே முடி உதிர்ந்துருக்கும். நிறைய பேரை பார்த்துருக்கேன் நான். பால்டு ஹெட்டு, வழுக்க தலை வழுக்க விழுந்துரும் இந்த ஸ்டெராய்டு எடுக்கிறதுனால. பெண்களும் பாருங்க, ஆண்களை போன்ற குரலை ஏற்படுத்துகிறது. பெண்கள் வந்து சில பேர் பெண்கள் வந்து ஆம்பளை மாதிரியே இருப்பாங்க, குரலும் வந்து அப்படியே மாறுது, வாய்ஸ் மாடுலேஷன் அது ஏற்படுது, ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிறது, இம்பார்ட்டன்ஸ், இதான் ரொம்ப முக்கியம். திருமணமானாலும் சில பேருக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் இந்த ஸ்டெராய்டு எடுக்கிறது. அதிகமாக எடுக்கிறதுனால அவங்களுடைய ஆண்மை தன்மையை இது வந்து பாதிக்க வச்சிருது. ஆண் உறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து விரைப்புத்தன்மை, லேக் ஆஃப் எரெக்ஷன், விரைப்புத்தன்மையை ஏற்படுத்திடுது, சுருங்கி விடுவதற்கு காரணமாகுது. பென்னிஸு டெஸ்டிகல்ஸ்லாம் வந்து பெரிய உடம்பா இருக்கும், ஆனால் அவங்களுடைய முக்கியமான உறுப்புகள் வந்து டேமேஜ் ஆயிடுது. அதனால என்னென்னா, இவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில் இவங்க வந்து குடும்ப வாழ்க்கை வாழ முடியாது, குடும்ப வாழ்க்கையில் அவங்க தோல்வி அடைஞ்சிருவாங்க. நிறைய ப்ராப்ளம் வருதுங்க. இப்போ ஃபாரின்லாம் நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில் டைவர்ஸ் ஆயிடுச்சு, முரட்டுத்தனமான வாழ்க்கை வாழ்ந்ததுனால நிறைய பேரை ஷூட் பண்ணிக்கிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஷூட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த இன்ப உணர்ச்சிகளை குறைத்து விடுகிறது. டிக்ரீஸ் the sexual feelings, அன்பான இயற்கையான வாழ்க்கையை குறைச்சிருது. எப்பயுமே இந்த ஸ்டெராய்டு எடுக்கிறவங்களை பாருங்கள், உக்கிரமாகவும் கோபமாகவும் வெறி பிடித்த ஒரு நிலையை ஏற்படுது. அதாவது லுக்கிங் டயர்டு அந்த அக்ரஸிவ்னஸ், டயர்டாக இருப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப முறைச்ச மாதிரி ஃபெரோசியஸ் அக்ரஸிவாக இருக்கிறது, மிருகத்தை போல நடந்துக்கிறது, மிருகம் போல நட உடை பாவனை, ப்ரூட்டல் பிஹேவியரை ஏற்படுத்துதுன்றாங்க. மிருகத்தை போலவும் அக்ரஸிவ்னஸ், மிருகமோட நடை உடை பாவனைகளை ஏற்படுத்துகிறது. மொத்தத்தில் இந்த மனிதனுடைய உடலை physical health plus mental health, உடல் ஆரோக்கியத்தையும் சரி மன ஆரோக்கியத்தையும் சரி இந்த ஸ்டெராய்டு ஏற்படுத்துது. இது வந்து நான் ஒரு 15 விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய விஷயம் இதுக்கு மேலேயும் இருக்குது. நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் ஆகி மனம் மெண்டல் மாதிரி ஆகி மூச்சு விட முடியாமல் ஆகி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு மாதம் 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து தப்பிச்சா பிழைச்சோம்டான்னு ஓடுற அளவுக்கெல்லாம் இந்த ஸ்டெராய்டு ஆக்கியிருக்கு. Okay, stop. ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னா, as a body builder, as a gym coach, as a gym owner, as a national judge, நான் என்ன சொல்கிறேன்னா, தயவுசெய்து பாடி பில்டருங்க நல்லா ஜிம்முக்கு போங்க, நேச்சுரலாக உடம்பு ஏற்றுங்க. நீங்கள் வந்து ஸ்டெராய்டை நம்பாதீங்க. அது வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் தான். ஆனால் நான் சொன்னேன் ஏற்கனவே, அது வந்து ஒரு குறுக்கு வழி ஷார்ட்கட் வந்து உங்கள் வாழ்க்கையவே குறுக்கி விடும். நம்மளுக்கு ஹெல்த்து தான், ஆரோக்கியம் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் உடம்பு. எந்த அதாவது மேனேஜர் கோச்சுகள்லாம் சொல்கிறேன், தயவுசெய்து அந்த மாதிரி யாருக்கும் கைட் பண்ணாதீங்க, எனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ உண்மையிலே நான் கேட்குறேன், ஒரு ஜிம் ஆசிரியரோ ஒரு ஜிம் கோச்சோ தான் மகனுக்கு ஸ்டெராய்டை வாங்கி கொடுப்பானா? பைபிளில் சொல்கிறாங்க, உங்கள் மகன் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பீங்களா? இந்தடா கல் சாப்பிட்றான்னு. உங்கள் மகன் மீன் கேட்குறேன், மீன் சாப்பிடணும்னு கேட்குறேன், இந்தப்பா மீன் அப்படின்னு பாம்பை கொடுப்பீங்களா? உங்கள் மகன் அப்பத்தை கேட்டால் கல்லையோ, உங்கள் மகன் மீனை கேட்டால் பாம்பையோ கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? நல்லது தானே கொடுப்பீங்க. அது மாதிரி ஏன் வர்றவனுக்கு ஸ்டெராய்டை கொடுத்தா அவன் வாழ்க்கையவே பாதிக்க வைக்கிறீங்க? தயவுசெய்து செய்யாதீங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஸ்டெராய்டு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு கத்தியும் துப்பாக்கியும் இடுப்பில் வச்சுக்கலாம், அது உங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கத்தியும் துப்பாக்கியுமே உங்கள் வாழ்க்கைக்கே ஆபத்தானதாக ஆயிரும். உங்கள் வாழ்க்கையை நல்லா வாழணும், அருமையாக எக்ஸசைஸ் பண்ணணும், உயர்ந்த நிலைமை அடையணும், நம்மளும் அடுத்த ஒரு பாரம்பரியத்தை ஏற்படுத்தணும்னு தயவுசெய்து ஸ்டெராய்டை எடுக்காதீங்க. உங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த ப்ரோக்ராமை நான் தயார் செய்து பண்ணேன். நன்றி. இதை ஏற்றுக்கிட்டவங்க தயவுசெய்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.